நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை, மாதத்தின் முதல் நாளில் விண்ணையும் மண்ணையும் படைத்தவருக்கு முன்பாக நாம் இருப்பது மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஆண்டவர் உங்களை கண்ணோக்கி பார்க்கிறார். இறைவனை துணையாக கொண்டிருக்க வேண்டும் என்று உணர்ந்திருக்கிற உங்களுடைய உள்ளங்களை ஆண்டவர் நிறைவாக்குவார். துதித்து ஆண்டவரை பாடி மகிழ்வோம்.
இறைவனை தம் துணையாக கொண்டிருப்போர் பேறு பெற்றோர். இறைவனை தம் துணையாக கொண்டிருப்போர் பேறு பெற்றோர்.
திருப்பாடல் 146 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. இறைவனை தம் துணையாக கொண்டிருப்போர் பேறு பெற்றோர். நம்முடைய வாழ்வின் பல்வேறு தளங்களில் பல்வேறு காரியங்கள், பல்வேறு மனிதர்கள் நமக்கு துணையாக இருந்தாலும் நாம் எல்லாவற்றையும் கடந்து ஆண்டவரையே துணையாக கொண்டிருக்க ஆசைப்படுகிறோம். இப்படிப்பட்ட ஆசையை கொண்டிருக்கிற உங்களை இறைவன்தாமே அவருடைய அருள் ஆசிரால் நிறைத்து ஆசீர்வதிக்கிறார்.
இறைவனை தம் துணையாக கொண்டிருப்போர் பேறு பெற்றோர். இறைவனை தம் துணையாக கொண்டிருப்போர் பேறு பெற்றோர்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உணர்த்துகிறது, என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு, நான் உயிரோடு உள்ளளவும் ஆண்டவரை போற்றிடுவேன், என் வாழ்நாளெல்லாம் என் கடவுளை புகழ்ந்து பாடிடுவேன் என்கிற வார்த்தைகள் இன்றைக்கு மட்டுமல்ல, என்றென்றைக்கும் உரிய வார்த்தையாக, ஆண்டவரை துணையாக நாடுவோரின் வார்த்தையாகவே இருக்கிறது. ஆகவே ஆண்டவரை போற்றி புகழ்ந்து அவர் கொடுக்கிற ஆசிரால் நாம் நம்மை நிரப்பிக் கொள்வோம்.
இறைவனை தம் துணையாக கொண்டிருப்போர் பெற்றோர். இறைவனை தம் துணையாக கொண்டிருப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிற ஒரு காரியம். ஆட்சித் தலைவர்களையோ மானிடர்களையோ மீட்க இயலாத மனிதர்களை நம்ப வேண்டாம் என்ற அழைப்பை வைக்கிறது. அவர்களின் ஆவி பிரியும் போது தாங்கள் தோன்றிய மண்ணுக்கே அவர்களும் திரும்புவார்கள். அந்நாளில் அவர்களின் எண்ணங்கள் அழிந்து போகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்றுமே அழியாத வார்த்தைகளையும் வாழ்வையும் கொண்டிருக்கிற ஆண்டவரை, உன்னதரை, உயர்ந்தவரை உள்ளத்திலே தாங்கி நாமும் அவரை பாடி புகழ்வோம்.
இறைவனை தம் துணையாக கொண்டிருப்போர் பேறு பெற்றோர். இறைவனை தம் துணையாக கொண்டிருப்போர் பேறு பெற்றோர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். குயவன் கையில் உள்ள களிமண்ணை போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள் என்று சொன்ன உம்முடைய வார்த்தைகளை நினைவு கூறுகிறோம். ஆண்டவரே, யாக்கோபின் இறைவனை துணையாக கொண்டிருக்கிற மக்கள் நாங்கள். விண்ணையும் மண்ணையும் கடலையும் அவற்றில் உள்ள யாவற்றையும் உருவாக்கியவரை நாங்கள் எங்கள் நம்பிக்கைக்குரியவராய் நாங்கள் ஏற்று வணங்கி வாழ்த்துகிறோம். நீரே எங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த மாதத்தில் பிள்ளைகள் எடுக்கிற எல்லா காரியத்தையும் நீரே நிறைத்து ஆசீர்வதியும். அவர்கள் செல்லுகிற வழிகளிலெல்லாம் உம்முடைய பாதுகாப்பை உறுதி செய்யும். அவர்களுடைய தொழில் முயற்சிகள் வெற்றி அடைவதாக. பிள்ளைகள் நன்கு படித்து நல்ல பலனை இந்த மாதத்தில் கொடுப்பார்களாக. உறவு சிக்கல்களிலிருந்து பிள்ளைகளை விடுவித்து பாதுகாத்தருளும். தெய்வீக இரக்கம் எல்லா காரியத்திலும் பிள்ளைகளை சூழ இருந்து பாதுகாப்பதற்காக நன்றி செலுத்தி துதித்து மகிழ்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.